கிறிஸ்துமஸ் பெருவிழா முன்னிட்டு 4000 பேருக்கு உணவளிப்பு மற்றும் புத்தாடை வழங்கும் நிகழ்வு. ரசல் ஃபவுண்டேஷன் 40 ஆண்டுகால சேவைக்கு பொதுமக்கள் பாராட்டு. சென்னையை அடுத்த கிழக்கு தாம்பரம் பகுதியில் கடந்த 40 ஆண்டுகளாக சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் ரசல் ஃபவுண்டேஷன் சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமான நலத்திட்ட விழா நடைபெற்றது. இவ்விழாவில் 4000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சுவையான மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டதுடன் வேட்டி, சேலை உள்ளிட்ட புத்தாடைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் டி காமராஜ், எஸ் இந்திரன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நேரில் உணவுப் பொட்டலங்கள் மற்றும் புத்தாடைகளை வழங்கினர். விழாவிற்கு முன்னதாக கிறிஸ்துவ மத குருமார்களின் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது.
மக்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக சந்தோஷமாக கொண்டாட இங்கே ரசலின் அண்ணாச்சி அவர்கள் இதை ஆர்கனைஸ் செய்கிறாரு. அவரோடு இருந்து இன்றைக்கு இங்கு வந்து வருகை புரிந்துள்ள நம்முடைய எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்ற விருந்தினர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கிற எல்லா நன்மையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கிற என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இந்த நிகழ்வை நடத்தி வருகின்ற அண்ணாச்சி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து 40 வருஷமா செய்கிறாரு, 40 வருஷமா செய்கிறாரு. தொடர்ந்து அவருக்காக நாங்கள் ஜெபம் செய்கிறோம், உங்களுக்காகவும் ஜெபம் செய்கிறோம். எல்லாம் வல்ல அன்பு தந்தை இறைவா, உமது பிறப்பு விழா என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ளும் வண்ணமாக எங்களுக்கு நீர் நிறைவை தந்து கொண்டிருக்கின்றீர். இந்த விழா நாட்களிலே ஒன்று கூடியிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், நோய் நொடியிலிருந்து காத்தருளும். வரப்போகின்ற ஆண்டிலும் சரி ஆண்டவரே, நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவீராக. எல்லா விதமான பொல்லாப்புகள், தீய சக்திகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நிறைவை தந்தருள்வீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் நன்னாளின் அர்த்தத்தை வெளிப்படுத்தும் வகையில் உன்னைப் போல பிறரையும் நேசி என்ற இயேசுவின் போதனையை நடைமுறை வாழ்க்கையில் வெளிப்படுத்தும் சேவையாக இந்த உணவளிப்பு நிகழ்ச்சி அமைந்தது. இந்நிகழ்வின் போது ரசல் ஃபவுண்டேஷன் நிறுவன குழுமத்தின் நிறுவன தலைவர் ரசூலையன் மற்றும் அவரது குடும்பத்தினர் உடனிருந்தனர். கடந்த பல ஆண்டுகளாக எந்தவித பேதமும் இன்றி சமூக சேவையில் ஈடுபட்டு வரும் இவர்களின் அர்ப்பணிப்பு அனைவரையும் நெகிழ செய்தது. மேலும் இவ்விழாவில் குழந்தைகளை கவரும் சாக்லேட் இனிப்பு வகைகள், நைலாட், பலூன் கிராஃப்ட் மற்றும் துப்பாக்கி சுடுதல், அம்பு எறிதல் போன்ற விளையாட்டுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஊரே ஒன்றிணைந்து உணவுண்டு மகிழும் வகையில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் மனிதநேய உணர்வை மேலும் வலுப்படுத்தியது. 40 ஆண்டுகளாக தொடர்ந்து சேவை செய்து வரும் ரசல் ஃபவுண்டேஷன் நிறுவன குடும்பத்தாருக்கு பொதுமக்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துச் சென்றனர்.
தனக்காக நான் இங்கே சென்னைக்கு வரச்சில 10 வயசு. 10 வயசில் வந்து இங்கே ரொம்ப ஹெல்ப்பர் வேலைகள் செய்து இங்கே யாருமே எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்து ஒவ்வொரு இதுலேயும் உழைத்து ஒரு 40-42 வருஷமாக என்னுடைய உழைப்பில் இருந்து ஒரு முதல்ல நான் 100 பேருக்கு பண்ணினுவேன். இந்த ஏழைங்களுக்கு நான் இந்த ஊருக்கு வரச்சில என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை. எனக்கு அன்னைக்கு சாப்பாடு இல்லாமல் நான் வந்தவன். இங்கே வந்ததுலேருந்து இவ்வளவு வருஷத்துலேயும் 40 வருஷமாக 1000 பேர், 1500 பேர், இந்த வருஷம் 2000 பேர், மொத்தமாக நான் இந்த வருஷம் இப்போ சாப்பாடு எல்லாம் சேர்த்து 3000 பேருக்கு சாப்பாடு போட்டு ட்ரெஸ்ஸு கொடுத்து என்னுடைய சாப்பாடு விட வந்தவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு ஒரே எண்ணத்தில் இங்கே இருக்கவங்க எவ்வளோ பேருக்கிட்ட எல்லாமே இருக்குது, கொடுக்குறாங்க, அவ்வளோதான். நான் கொடுக்குறத இதுவரையிலும் யாருக்குமே தெரிஞ்சு கொடுக்கல. இந்த ஏரியா மக்களில் இங்கே மாத்திரம் இல்லை, வெளியேருந்து வந்து இது பண்ணுவாங்க. அப்படி என்னுடைய இதை இத்தனை வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கேன்னா என்னுடைய உழைப்பு தான். அதே மாதிரி நான் கொடுக்குறதையும் என் பிள்ளைங்க ஆதரவு கொடுத்து கூட இருந்து எல்லாமே பண்ணுறாங்க. இதுக்கு மேலே எல்லாம் அடுத்த வருஷம் இருந்தேன்னா இந்த விட நல்லா பண்ண முடியும். அதுக்காக இறைவன் கொடுத்தது தான், என்னுடைய இது ஒன்றும் இல்லை. அவரு கொடுக்கலைன்னா எனக்கு இது வராது இல்லை. இன்னும் என் பிள்ளைங்களை படிக்க வச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்து இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்து ட்ரெஸ்ஸு கொடுக்குறேன்னா என்னுடைய உழைப்பும் என் பிள்ளைங்களுக்கு உழைப்பும் அதில் சேருது. அதனால் எதுலேயுமே கடவுள் என்ன குறை வைக்கலை. நானும் அதே மாதிரி தான் கடைசி வரலையும் இருப்பேன். இன்னமும் இதை விட அடுத்த வருஷம் நிறைய பேருக்கு கொடுப்பேன். மக்களுக்கு போய் சேரணும். ரெண்டாவது, நான் ஒரு ஆள் சாப்பிட்டதுனால எல்லாம் முடிவுக்கு வராது. என்னை சேர்ந்தவங்க, எனக்கு தெரியாதவங்க, தெரிஞ்சவங்கன்னு பல பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒரு நாளாவது மன நிம்மதியாக சாப்பிட்டாங்கன்னா எனக்கு நல்ல திருப்தியாக இருக்கும். நான் 6 மாதத்துக்கு முன்னால் ஹார்ட் அட்டாக் வந்து ஆப்ரேஷன் பண்ணி நான் பிழைப்புன்னு எனக்கு தெரியாது. நான் வேண்டிக்கிட்டது ஒன்றே ஒன்று தான், இந்த மக்களுக்கு வருஷத்தில் ஒரு தடவை நான் ஏதாவது கொடுப்பேனே, அது கொடுக்காம போயிடக்கூடாது அப்படின்னு உள்ள எண்ணத்திலே நான் வேண்டிக்கிட்டவன். ஹாஸ்பிட்டல்லையும் சொன்னேன், நான் தவறிட்டா என் பிள்ளைங்க பார்த்துக்கிடுவாங்க, இருந்தாலும் நான் இருந்தால் நல்லா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலே சொன்னுவேன் நான். அதனால் எனக்கு நிறைய பண்ணுவேன். என்னால் முடிஞ்சது என்னோட உழைப்பில் 25% வந்து ஏழைங்களுக்கு பண்ணுவேன். நான் எல்லா வருஷமும் பண்ணுவேன். என்னுடைய பேர் ரசலையன், Russell foundation private limited company.